ஆன்லைன் ட்ரேடிங்கில் முதலீடு செய்து ஒரு கோடியை இழந்த விவகாரத்தில் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டு தாய் மகனை கடத்தியதாக ஓசூரில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடி அருகே உள்ள ஆசாத் நகரைச் சேர்ந்தவர் சேகர். இவரது மனைவி தேவி. இவர்களின் மகன் முப்பத்தி ஐந்து வயது சசிகுமார். இவர் ஆன்லைன் ட்ரேடிங் ஏஜென்சி நடத்தி வருகிறார். பர்கூர் தாலுகா கொண்டப்ப நாயனப்பள்ளி பக்கமுள்ள பாகிமானூரைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயது திருமால், குருபரப்பள்ளி அருகே உள்ள போடரப்பள்ளியைச் சேர்ந்தவர்கள் நாற்பது வயது ராஜேந்திரன், முப்பத்தி ஐந்து வயது முனுசாமி. இவர்களிடம் ஆன்லைன் ட்ரேடிங்கில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என சசிகுமார் கூறியதாக தெரிகிறது. அதை நம்பி திருமால், ராஜேந்திரன், முனுசாமி ஆகிய மூன்று பேரும் பல தவணைகளாக ஒரு கோடியே ஐந்து லட்சம் தொகையை சசிகுமாரிடம் கொடுத்துள்ளனர். அந்த பணத்தை அவர் பிட்காயினில் முதலீடு செய்ததாக தெரிகிறது. ஆனால் எதிர்பார்த்த லாபம் ஏற்படாமல் சசிகுமாருக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் திருமால் உள்ளிட்ட மூன்று பேருக்கும் கொடுத்த பணத்தை திருப்பி வழங்காமல் சசிகுமார் இருந்துள்ளார். திருமால் உள்ளிட்ட மூன்று பேரும் தாங்கள் கொடுத்த தொகையை கொடுக்குமாறு சசிகுமாரிடம் நச்சரித்து வந்துள்ளனர். ஆனால் சசிகுமார் பணத்தை கொடுக்காமல் தாமதம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் காலை திருமால், ராஜேந்திரன், முனுசாமி ஆகிய மூன்று பேரும் ஓசூர் கோட்டை மாரியம்மன் கோவில் அருகே பேச்சுவார்த்தைக்காக சசிகுமாரை அழைத்துள்ளனர். அப்போது சசிகுமாரும் அவரது தாயாரும் அங்கு சென்றுள்ளனர். அவர்களை திருமால் உள்ளிட்ட மூன்று பேரும் காரில் பெங்களூருவுக்கு கடத்தி சென்று பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். இதுகுறித்து சசிகுமார் தனது சகோதரர் வசந்தகுமாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அவர் ஒரு லட்சத்தை முதற்கட்டமாக சசிகுமாரின் வங்கிக் கணக்குக்கு அனுப்பியுள்ளார். அந்த தொகையை மூன்று பேரும் எடுத்துக் கொண்டுள்ளனர். இதற்கிடையே கடத்தல் தொடர்பாக வசந்தகுமார் ஓசூர் சிப்காட் போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் கடத்தப்பட்ட தாய் மகனை மீட்க பெங்களூருவுக்கு விரைந்தனர். போலீஸ் வரும் தகவலை அறிந்து மூன்று பேரும் சசிகுமார் மற்றும் அவரது தாயாரை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பியோடிவிட்டனர். சசிகுமார் மற்றும் அவரது தாயை மீட்ட போலீசார் கடத்தல் கும்பலை தேடி வந்தனர். நேற்று காலை தமிழக எல்லையில் வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார் அவ்வழியாக வந்த திருமால், ராஜேந்திரனை கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடத்திய பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தலைமறைவாக உள்ள மற்றொருவரை தேடி வருகின்றனர். ஆன்லைனில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என நம்பி ஒரு கோடி ரூபாய் பணத்தை இழந்ததுடன் கடத்தலில் ஈடுபட்டு சிறை சென்ற சம்பவம் ஓசூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக செய்திகள் வரை உங்களை சுற்றி நடக்கும் எல்லா செய்திகளையும் நொடிக்கு நொடி அறிந்து கொள்ள sun news வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.